சரியா ஆறு மணிக்கு ஐயா காவல்துறை அதிகாரிகள் இருவர் வந்து எங்க நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்களை கொண்டு வந்து என்ன பண்றாங்க, முடக்குறாங்க. எப்படி பாருங்க, இங்க இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடை இயக்கலாம், இங்க மக்களை பாதிக்கக்கூடிய டாஸ்மாக் கடை இயங்கலாம், ஆனால் மக்களுக்காக போராடுகின்ற நாம் தமிழர் கட்சியோட போராட்டம் நடக்க கூடாதா? இது சரியா? இது சரியான்னு கேக்குறேன். அன்பார்ந்த உறவுகளே, நாங்கள் ஆர்ப்பாட்டம் தான் செய்யறோம். அதுவும் மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாத வகையில மக்களுக்கான ஆர்ப்பாட்டம் தான். அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒரு பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு போராடுவதற்காவது இங்க ஒரு கட்சி வேணும். நாம் தமிழர் கட்சி வந்ததுக்கு அப்புறம் காவிரி திருச்சி தஞ்சை மண்டலத்துல ஒரு பிரச்சனை என்றால் கோயம்புத்தூர்ல வெடிக்கும், சென்னையில வெடிக்கும். அதுதான் நாம் தமிழர் கட்சியோட தேவை. கடந்த ஐம்பது ஆண்டுகளாக அறுபது ஆண்டுகளாக இந்த தமிழர்களை சாதியாக மதமாக பிரித்தது திராவிட மாடல். ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழ இனப்படுகொலைக்கு அடுத்து தமிழர்களுக்கு சாதியும் கிடையாது, மதமும் கிடையாது, தமிழர் என்கின்ற ஒற்றை இன உணர்வு தான் இருக்கு என்று தமிழர்களை தமிழர்களாக இணைப்பதுதான் தமிழ் தேசிய மாடல், சீமான் மாடல். இவ்வளவு போராட்டம் நடக்குது, இவ்வளவு போராட்டம் நடக்குது. இந்த இடத்துல ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்கிற இடத்துல ஒரு மான தமிழன் உட்கார்ந்திருந்தா என்ன செஞ்சிருப்பாங்க? என்ன செஞ்சிருப்பாங்க? இவர் தெலுங்கருங்க, இவர் தெலுங்கர் நான் சொல்லல, ஏதோ நாம் தமிழர் கட்சியோட மகளிர் பாசறை மாநில பொறுப்பாளர் இருக்கக்கூடிய கார்த்திகா சொல்லல. இவர் தெலுங்கர் என்பதை அவர் ஆந்திராவுல பிறந்த பிரகாச மாவட்டத்துல இருந்தவங்க இருக்கிற மக்கள் சொல்றாங்க. எங்க மாவட்டத்துக்காரருங்க, எங்க ஊருக்காரருங்க. ஐயா கருணாநிதி இறந்த போது என்ன தெரியுமா சொன்னாங்க? பிரகாசம் ஜில்லைக்கு பிறந்தவர் அப்படின்னு. சந்திரபாபு நாயுடு பேசுறாரு. சந்திரபாபு நாயுடு என்ன பேசுறாரு? தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மணவாடுகள்லாம் நம்ம மணவாடு ஸ்டாலினுக்கு வாக்களிங்க, நீ நேர்மையான உண்மையான தலைவரா இருந்தா சந்திரபாபு நாயுடு உங்களுக்கு யார் நல்லது செய்வார்களோ அவர்களை தேர்ந்தெடுத்து வாக்களித்து நல்ல முறையில் வாழுங்கள் என்று சொல்லியிருக்கணும். உனக்கு இருக்கல இனவெறி இருக்குல்ல, அந்த இனவெறி ஏன் எனக்கு இருக்க கூடாது? பேசினா இன துவேஷர்கள். நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் தமிழ் தமிழ்னு பேசுவாங்க, வேற எப்படி பேசுறது? பேச்சுதான் பெத்த பேச்சு. இந்தி எதிர்ப்பு போராட்டத்தினால ஆட்சிக்கு வந்த கட்சி திமுக. இன்னைக்கு இந்திக்காரன் நேரடியா திணிக்கிறான். இதை எதிர்த்து பேச ஒரு எதிர்கட்சி கேட்ட யாரு எதிர்கட்சிங்கிறதெல்லாம் இங்க பிரச்சனை. யோ, நான் எதிர்கட்சியா இருக்கே வரல, நான் தமிழ்நாட்டை ஆளும் கட்சியாக மாற்ற வேண்டும் என்பதற்காக நாம் தமிழர் கட்சி இங்க வந்திருக்கோம். எல்லாரும் கேக்குறாங்க, என் மகளிர் பாச உறவுகள் கேக்குறாங்க, இதே மாதிரி ஸ்டாலின் வீட்டுல நடந்தா என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னு. அப்பன்னு சொல்ற ஸ்டாலின் சும்மா உம்முன்னு தான் உட்கார்ந்திருப்பாரு. ஏன்னா கொஞ்ச ஆண்டுகளுக்கு முன்னாடி அக்கா கனிமொழி அவர்களுடைய பிறப்பை கேவலப்படுத்தி ஹெச் ராஜா பேசினா. ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆற்றிய எதிர்வினை என்ன? ஆனாலும் அப்போதும் கனிமொழிக்காக குரல் கொடுத்தது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். என் தங்கை கனிமொழியின் பிறப்பை கேவலமாக பேசுக நீ யார் கேட்டது யார்? ஸ்டாலினா சீமானா?
திராவிட மாடலா தமிழர்கள் சாவதையும் தமிழச்சிகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்படுவதையும் வாய் மூடி மௌனியாக இருந்து பார்ப்பதுதான் இந்த திராவிட மாடல். ஸ்டாலின் அவர்கள் நான் சொல்வது சரி அப்படின்னா பேசாம இருங்க, நான் நான் சொல்வது வந்து தவறு அப்படின்னா உடனடியாக அந்த நான்கு பேர் மேலையும் வழக்கு பதிவு செஞ்சு, உங்களுக்கு தான் இருக்கேப்பா ஐயா சைலேந்திர பாபு அவர்கள் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட், இந்த ஆறு பேரை சுட்டு கொல்ல வேண்டியதானே? இந்த ஆறு தோட்டாக்கள் இல்லையா தமிழ்நாடு காவல்துறை கிட்ட? காசு இருந்தாதான் தோட்டா கையில இருந்து எடுப்பீங்களா பையில இருந்து? இதே இதை பத்தாண்டுகளுக்கு முன்பு கோயம்புத்தூர்ல முஸ்கின்கிற ஒரு பொண்ணு, ஒன்பது வயது பெண்ணு, வடமாநில பெண், ஆனா ஒட்டுமொத்த தமிழ்நாடே குறிப்பாக கோயம்புத்தூர் அவளுக்காக கண்ணீர் சிந்தியது. ஏன் அந்த பெண் பாதிக்கப்படப்பட்டுட்டாலே நம்மளால ஒண்ணும் செய்ய முடியல அப்படின்னு. அந்த முஸ்கீனை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்த அந்த ரெண்டு ஆசாமிகளை, ரெண்டு பேரை ஐயா சைலேந்திர பாபு கோயம்புத்தூர் காவல்துறை பொறுப்பாளர் ஓட விட்டு சுட்டு கொன்னீங்களா இல்லையாப்பா? சைலேந்திர பாபு அவர்கள் இப்ப உங்ககிட்ட தோட்டா இருக்கா இல்லையா? இந்த ஆறு பேரை சுட்டு கொல்ல வேண்டியதானே, ஏன் கொல்லல? காரணம் என்ன? ராமேஸ்வரம் மீனவ பெண்ணு, மீனவ குலத்துல பிறந்திருக்கிறாங்க. இதுதானே. காசு இல்ல, பைசா தேராது, பைசாவுக்காக தோட்டா இறங்க கூடாது. உண்மைக்காக, நேர்மைக்காக, நீதிக்காக காவல்துறை செயல்படணும். அது எப்ப செயல்படணும்? எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் ஆட்சி தான் செயல்பட போகுது. இங்க நீதியை கேட்கறதுக்கு இந்த காவல்துறை அதிகாரிகள் மேல வரைக்கும் செய்தி அனுப்புறாங்க. ஐயா, நமக்கான போராட்டம் யாது? நாளைக்கு உங்க பிள்ளைகளுக்கு ஒரு போரா ஒரு தவறு நடந்தாலோ, ஒரு நிக ஒரு கேவலமான ஒரு செயல் நடந்தாலோ அதை தட்டி கேட்க போகின்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் அண்ணன் வகாப் அவர்களை தாழ்மையோட ஒரு ஒரு வேண்டுகோள் வைத்து கேட்டுக்கொள்கிறேன். திமுக ஒவ்வொரு இடமா பார்த்து கேக்குது, நாங்க ஓராண்டு சாதனை பண்ணிட்டோம், ஓராண்டு சாதனை பண்ணிட்டோம் அப்படின்னு. இவங்க வந்த ஒரு வருஷத்துல நீட் தேர்வு ஒழிக்கல. இவங்க தேர்தல் அறிக்கையில சொன்ன மாதிரி கல்வியை பொது பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரல. குடும்ப பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கல. பெட்ரோல் டீசல் விலையை அஞ்சு ரூபா குறைப்பேன்னாங்க, அஞ்சு ரூபா குறைக்கல. இந்த எரிபொருள் உருளைக்கான மானியம் நூறு ரூபாய் குறைப்பேன்னு சொன்னாங்க, குறைக்கல. அண்ணன் வகாபன ஓராண்டு வேதனை பொதுக்கூட்டம் நம்ம போடுறோம், போட்டே ஆகிறோம். எட்டாண்டு சோதனை, ஓராண்டு வேதனை, பல விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கு. இந்த போராட்டம் பற்றாது. நம்ம எது என்ன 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 பேசினாலும் இனத்துவேஷம் பேசுகிறார் அப்படின்னு. ஒண்ணு இல்ல ராஜா, எல்லா வணிக நிறுவனங்களுக்கும் எல்லா தொழிற்சாலைகளுக்கும் ஒரு சர்க்குலர், எல்லாத்தவருக்கும் ஒரே சம்பளம் கொடு, ஒரே வேலைன்னா ஒரே சம்பளம், ஒரே சம்பளம் அப்படின்னா ஒரே தரமான சீரான சுகாதாரம் மிக்க வேலை செய்கின்ற தங்கும் இடம் இருக்கணும். இப்படி போட்டா வட மாநில தொழிலாளர்களை அந்த முதலாளிகளை அடிச்சு துரத்த போறான். தமிழ்நாடு அரசுக்கு எங்க வேலை இருக்கு? அதை செய்யறதற்கு செய்வதற்கு ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு திராணி இருக்கா? எலும்பு இருக்கா? முதுகெலும்பு இருக்கா?
பேசுறீங்களே, நான் மோடி எதிர்த்து பேசிட்டேன் அப்படின்னு. மோடி எதிர்த்து தமிழ்ல பேசணும் ராஜா, ஆங்கிலத்துல பேசிட்டு ஆ நான் பெரிய ஆங்கிலவாதி, நான் பெரிய பிரிட்டிஷ் சார்லஸோட இளவரசர், சார்லஸ் இளவரசர் இளவரசருக்கு பிறந்த வில்லியம் அப்படின்னு வந்து இங்க வந்து பீலா விட்டுட்டு இருக்க வேண்டியது. ஐயா உங்களுக்கு என்ன வருமோ அதை பேசுங்க ஐயா. உங்களுக்கு தமிழ் தெரியும், தெலுங்கு நல்லா தெரியும், நானே பார்த்திருக்கேன். இங்க இவ்வளவு பிரச்சனை நடக்குது. நாம் தமிழர் கட்சியோட மகளிர் பாசறை ஒவ்வொரு போராட்டத்துக்கும் போது விருதுநகர்ல போராட்டம் பண்ணோம். நான்கு பாலியல் குற்றவாளிகளை திமுக நிர்வாகிகள் நான்கு பாலியல் குற்றவாளிகளை குண்டாசுல அடைச்சிருக்கோம் நாங்க. நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறையோட போராட்டத்தின் வெற்றி அது. வேலூர்ல போராட்டம் பண்ணோம், ராமேஸ்வரம் மீனவ பெண்ணுக்கு போராட்டம் பண்ணோம். இப்படி தொடர்ச்சியாக நாங்க போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்கோம், இதை விட மாட்டோம். சீமான் அண்ணாவை மட்டும் விடுங்க. என்னங்க நீங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க சீமான் அண்ணாவை பெருமையா தான் பேசுவீங்க. என்ன இல்ல, என்ன இல்ல, எங்க அண்ணன் கிட்ட என்ன இல்ல? கருத்தியல் இல்லையா, உழைப்பு இல்லையா, கொள்கை இல்லையா, நேர்மை இல்லையா? மக்கள் திரும்பி பாருங்க, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நீங்கள் மக்கள் மன்றத்துல பேசுறத நாங்க சட்டமன்றத்துக்குள்ள நாடாளுமன்றத்துக்குள்ள போய் பேசணும்னு விருப்பம் இருக்கு. மாற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இங்கதான் சொல்றாங்களே, சூயஸ் பத்தி இந்த வானதி சீனிவாசன் எப்பயாவது போய் பேசியிருப்பாங்களா? கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பத்து தொகுதி எம்எல்ஏ போய் பேசியிருப்பாங்களா? பேசல. உங்க உங்க வளம், உங்க தண்ணி, நாளைக்கு உங்க பிள்ளைகளுக்கு சொத்து சுகம் சேர்க்கலனாலும் பரவாயில்ல, குடிக்க தவிச்ச வாய்க்கு குடிக்கிறதுக்கு ஒரு குவளை தண்ணி வச்சுட்டு போகணும். அதை உறுதிப்படுத்த முடியாது அந்த பத்து எம்எல்ஏக்களால முடியாது. நூறு மாநகராட்சி கவுன்சிலர் இருக்கிறான், ஏதாவது ஒரு தீர்மானம் ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சி எம்பிக்கள் அடுத்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலில் எனக்கு ஒரு எனக்கு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு சீட்டு கொடுத்தா போதும் உட்காந்துருப்பாங்க. எங்களை பாருங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. முடிஞ்சா சட்டமன்றத்துல நாடாளுமன்றத்துல கத்துவோம், இல்லைன்னா இதே போன்ற மக்கள் மன்றத்துல கத்துவோம். எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு, எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமையாது. இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு விடிவு காலமோ பொற்காலமோ பொற்கால ஆட்சியோ கட்டாயம் நடக்காதுன்னு தெரியும். அந்த நம்பிக்கையில போயிட்டு இருக்கோம், அந்த நம்பிக்கையில போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு அண்ணன் பேரறிவாளன் அவர்களை விடுதலை செஞ்சது மாதிரி இந்த ஆறு பேரை விடுதலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, சென்னை உயர்நீதிமன்றம் எங்க அக்கா நளினியோடைய மனுவையும் அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களுடைய மனுவையும் தள்ளுபடி பண்ணிருக்கிறாங்க. நீங்க ஒவ்வொரு தடவையும் நீங்க வந்து டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போகணும்னு நினைச்சிட்டே இருக்கீங்களோ? நீங்களா விடுதலை செய்ய மாட்டீங்க. அப்புறம் எதுக்கே சொல்றீங்க தமிழ்நாட்டு மானத்தை நாங்க தான் காப்போம், தமிழர் மானத்தை நாங்க தான் காப்போம்? வெக்கமா இல்ல ஐயா ஸ்டாலின் அவர்களே? பேரறிவாளன் அவர்களை விடுதலை செஞ்சாச்சு, இந்த அறுவரை நான் விடுதலை செய்வேன் என்று ஏன் சொல்ல முடியல? ஏன்னா பயம், பயம்.